இன்றைய வேத வசனம் மத்தேயு 26:41. ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனமுள்ளது. பிரியமானவர்களே, அநேக கிறிஸ்தவர்கள் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருந்து வழிவிலகி உலக ஆசைகளையும் மாம்சமான காரியங்களையும் பின்பற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். இதனால் புதிதாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள ஆயுத்தமாய் இருப்பவர்கள் கூட பின்வாங்குகிறார்கள். இன்றைக்கு அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகளை விசுவாசிப்பதில்லை, அவருக்கு கீழ்ப்படிவதில்லை, அவரைப் போல வாழ்வதுமில்லை. காரணம், அவர்களது மாம்சமானது அதை செய்ய விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறது. மாம்சமான சிந்தனை, பொறாமை, போட்டி, கேடு நினைக்கும் இருதயம், பொல்லாத பாவத்தை செய்ய தூண்டும் எண்ணங்கள், பழிவாங்கும் எண்ணங்கள், மனவேட்டிமை, கிறிஸ்தவரல்லாத மக்களைப் போல பாவ இச்சையில் வாழ விரும்புவது, மற்ற மக்களுக்காக பிரயாசப்படுவது, பெருமைப்படுத்திக் கொள்வது, உலகத்திற்கு ஏற்ப வேஷத்தை தரித்துக் கொள்வது, சமூக ஊடகங்களில் பாவமான காரியங்களை பார்ப்பது, பகிர்வது, பாவ சந்தோஷத்திற்கு அடிமையாயிருப்பது, சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாயிருப்பது என இப்படி அவர்களது மாம்சம் அவர்களை பலவீனப்படுத்தியுள்ளது, அடிமைப்படுத்தியுள்ளது. அதனால்தான் இயேசு சொல்லுகிறார், ஆவியானவர் உங்களுக்குள் இருந்தால் அந்த ஆவி உற்சாகப்படுத்தும், மாம்சமோ உங்களை பலவீனப்படுத்தும். ஒரு நாள் ஆவியானவரோடு நடந்து பாருங்கள், இல்லை ஒரு வாரம் நடந்து பாருங்கள், உங்களுக்குள் இருக்கிற ஆவி இவையனைத்தும் வீணான காரியங்கள் என்று உணர்த்தும். ஆகையால் மாம்சமான காரியங்களுக்கு அடிமையாயிராமல் ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ விரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.